Left side O M R, right side E C R.
நடுவுல உங்க step stone secret plots.
Huh.
Beach Resort plots just twenty-four lakhs onwards. Call nine six two six eight nine nine two six eight.
சரிங்களா?
ஓகே.
ஆரம்ப காலம் துடிப்பாக இருக்கும், அப்படியே மீன ராசி.
ம்.
நம்ம உடல் அமைப்பும் பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக இருப்போம், அப்படியே வயசாகி போகிறது. அதுதான் மீன் ராசி.
ஆமா, அதே மாதிரி தான். ஓகே.
கேரக்டர்ஸ் எப்படின்னா அந்த லக்னங்கள் மாறுறதை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் கேரக்டர்ஸ் வரும்.
ம் ம் ம்
இப்போ உத்திரட்டாதிலாம் பார்த்தீங்கன்னா செல்வம் சேர்றது, உத்திரட்டாதிலாம் பார்த்தீங்கன்னா அம்மா புள்ளுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அம்மா பேச்சை ரொம்ப கேட்பாங்க.
ஓகே.
இவங்களுக்கு மேரேஜ் ஆகிட்ட பிறகு எங்கே பிரச்சனைலாம் வரும்னா அம்மா பொண்டாட்டி சண்டையில் இவங்க மாட்டிப்பாங்க.
ஓ.
இந்த மாதிரி விஷயம் வரும்.
ஆ.
இது செல்வத்துக்கு எப்படி கன இது பண்ணணும், கனெக்ட் பண்ணணும்னா, இந்த கல்யாணம் ஆகலைன்னா பிஸ்னஸ் பண்ணும்போது அம்மாவை பார்ட்னராக வச்சுக்கோங்க, இல்லை அம்மா பேரில் பண்ணலாம், இல்லை அம்மா அட்வைஸ் கேட்கலாம், ஒர்க் ஆகும்.
ம் ம் ம். ஓகே.
கல்யாணத்துக்கு அப்புறம் ஒய்ஃப் பேரில் ஒய்ஃப் அட்வைஸில் பண்ணிங்கன்னா பயங்கரமாக வேலை செய்யும் இவங்களுக்கு.
ம்
இப்போ உங்களுக்கும் இப்போ வந்து ரேவதிக்கு வந்து புதன் கிரகம், ஆனால் சனி பகவானும் இதுக்கு பயங்கரமாக வேலை செய்யும்.
ம். ஓகே.
உத்திரட்டாதி சனி பகவான், பூரட்டாதி குரு பகவான்.
ம் ம்.
அந்தந்த கிரகங்களை எடுத்துட்டு உங்கள் ராசி கிரகத்தோட குருவோட சேர்த்து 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 நீங்கள் வேண்டும் போது பயங்கரமாக வேலை செய்யும்.
ஓகே. ம் ம்
இப்போ வந்து இது குரு வீடுன்னு சொல்லட்டுமா? இப்போ இவங்களுக்கும் அந்த வே மஞ்சள் மொச்ச மஞ்சள் மூக்கடலை பயங்கரமாக வேலை செய்யும்.
ம். மூக்கடலை. ஓகே.
இப்போ சனி பகவான் நீங்கள் உத்திரட்டாதி இருக்கீங்க, சனி பகவான் தாக்கம் இருக்குது அப்படின்னா கொஞ்சோண்டு கருப்பு எள்ளு வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ இவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த வீடியோ வர அப்போல்லாம் சனி பயிற்சி நடந்துகிட்ருக்கு.
ஓகே.
அவங்களுக்குள்ளேயும் பயங்கர மனக்குழப்பங்கள் போகும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே நிறைய இஷ்யூஸ் வரும், ஹெல்த்து லைட்டாக பாதிக்கும், இதெல்லாம் இருக்கும்.
ம்
இப்போ இவங்கெல்லாம் அவங்க நட்சத்திரத்தங்களை வச்சு கடவுள் வழிபடலாம். என்னென்ன வழிபடலாம்? டிஃபால்ட்டாக சிவன் கோயிலாக இருந்தால் குரு தட்சிணாமூர்த்தி, வியாழக்கிழமை குரு ஹோரையில் வழிபடலாம்.
ம்.
பெருமாள் வழிபடுறவங்களா இருந்தால் லக்ஷ்மி நரசிம்மர், அதுவும் வியாழக்கிழமை குரு ஹோரையில் வழி வழிபடலாம்.
ஓகே. ம்.
இவங்களும் இது நீர் ராசின்றதுனால இவங்க நிறைய நீர் அன்னதானமாக கொடுக்குறது ரொம்ப நல்லது.
ஓகே.
இப்போ நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலில் இருந்தால் பானகம் கொடுப்பாங்க, அது நல்லது.
ம் ம்.
நம்ம சிவன் கோவிலாக இருந்தால் மோர், நீங்கள் அந்த மாதிரி எது கொடுக்கணும் அதுவும் நல்லது.
ஓகே.
ஸோ இந்த அவங்களுடைய அந்த பஞ்சபூதத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டா நல்லது. இவங்களுக்கும் குரு வீடுன்றதுனா தங்கம் இவங்களுக்கும் ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும்.
ம்.
அது இப்போ அவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் டைமில் நல்லா இருக்குது. கேட்டால் பணம் இல்லைன்னுவாங்க கமெண்ட்டில், ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான டைம் இருக்குது.
ஆ ஆ.
இருக்கிற காசை வச்சு.
Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஆஸ்ட்ராலஜர் டிவைன் தினேஷ் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
Good good, all good.
Okay sir, இன்னைக்கு நம்ம டாபிக் என்ன உங்ககிட்ட கேட்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே இருக்கிறதுக்கு எனக்கு வந்து பொருளாதாரம் எப்படி அமையும், எப்படி வரும், அதை வந்து நான் எப்படி வச்சுக்கணும், இல்லை எதில் வந்து எந்த பொருளாதாரத்தில் எதில் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து நான் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்குது.
Ah yes yes yes
வருதுப்பா, ஆனால் கையில் நிற்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி.
yes ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு ஒரு ராசிக்கும் பொருளாதாரம் எப்படி இருக்கும், அதுக்கான தெய்வமும் எதை வந்து வழிபடணும், இல்லை என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத சார் இன்னைக்கு கேட்க போகிறோம்.
எஸ் எஸ், சரி,
ஸோ நீங்கள் ரெடி ஆயிட்டீங்கன்னா ஒரு வணக்கம் மட்டும் நேயர்களுக்கு வச்சுட்டீங்கன்னா நம்ம ஒரு ஒரு ராசியாக போயிடலாம் சார். ஓகே
குட் குட், வணக்கம். ஆமாம், ஒரு ராசி போகிறதுக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு மிஸ்கான்செப்ஷன் இருக்குது, சில தவறான புரிதல் இருக்குது.
ஓகே
அது என்னன்றது முதல்ல தெளிவு பண்ணிட்டோன்னா எனக்கு அது என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, எந்த தெய்வத்தை பிடிச்சா எனக்கு பணம் வரும்னு நினைக்கிறாங்க.
ம் கண்டிப்பா. ம் ம் ஆமாம்.
அது குபேரன், லக்ஷ்மின்றாங்க. அப்போ சிவன்கிட்ட பணம் இருக்காதா? மாரியாத்தா கையில் பணம் இருக்காதா?
ம் ஓகே.
எல்லா சாமிகிட்டையும் பணம் இருக்கும், சரிங்களா? எல்லார்கிட்டையும் எல்லாமே இருக்குது. என்னன்னா நமக்கு எது செட் ஆகும் அப்படின்றத பார்க்கணும்.
ம் ஓகே.
அது ஒன்று. இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம சின்ன வயசு என்ன சொல்லுவாங்க, டாக்டராகவும் இன்ஜினியர் ஆகுன்னுவாங்க.
ம் ஆமாம்.
ஏன்னா நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னாங்க. அப்போ போலீஸ் சம்பாதிக்க மாட்டாரா?
ம்
வக்கீல் சம்பாதிக்க மாட்டாரா? கணக்கு எழுதுற அப்படி கிடையாது. நம்ம செய்கிற தொழில் நமக்கு நல்லா தெரிஞ்சால், நல்லா பிடிச்சா, பிடிச்சி செஞ்சோன்னா அதுலேயே வளரலாம்.
ஓகே. கண்டிப்பா.
ஸோ எல்லா சாமிகளும் பணம் தரும், எல்லா தொழில்களும் பணம் தரும்.
ம் ஓகே.
நமக்கு எது தேவைன்றது தான் பிடிச்சிக்கணும்.
ம் ம்
அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் எந்தெந்த பாவம்லாம் பணம் தரும் பாக பாவம்னு சொல்லுவாங்க.
ஆ
அது என்ன சொல்லுவாங்கன்னா ரெண்டு அஞ்சு ஒன்பது அப்படின்னுவாங்க.
ஆமாம்.
ரெண்டுன்றது நிலையான பர்சனல் பணம், அஞ்சுன்றது வெளியே இருந்து வர சொத்து, ஒன்பதுன்றது லக்கு.
ம் ம் ம்
இது மூணு நல்லா இருந்தால் ஓகேன்னுவாங்க. அப்போது எட்டு எட்டு தான் ஒய்ஃபு ஹஸ்பண்ட்கிட்டேருந்து வர பணம், பத்து பத்து தான் தொழில் அமையிறது, பதினொன்று தான் ப்ராஃபிட்டு.
ம் ஓ ஓகே. ம் ம்
எல்லா வீட்டுக்குமே பணம் வந்து ஆக்சுவலாக ரிலேட் ஆகிருக்கும்.
ஓகே.
அதனால் அந்த ஒரு வீடு மட்டும் வச்சு போகக்கூடாது, சரிங்களா?
ம் ம்
அதனால் இது வந்து ஒரு நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம் ஒரு ஃபார்முலா, இந்த சாமி கும்பிட்டா பணம் வரும், இந்த வீடு இருந்தால் பணம் வரும், அப்படி சொல்ல போகிறது கிடையாது.
ஆமாம்.
இது வந்து நம்ம அதை சொல்ல, இப்போ நம்ம கிளைண்ட்ஸுக்கு வந்து நம்ம தன ஆகர்ஷணம்னு ஒரு வகுப்பு நடத்துவோம்.
ஓகே. ம் ம்
அதில் வந்து உங்களுடைய ராசி எப்படி வேலை செய்யும், லாஜிக்கலாக, நம்பிக்கை கிடையாது, லாஜிக்கலாக இந்த ராசி எப்படி வேலை செய்யும், அதுக்கு எந்த பஞ்சபூதமோ இல்லை அது ரிலேட்டடான தெய்வங்களை பிடிச்சா பணம் வரும்.
ஓகே. ம் ஓகே. ஆ
எக்ஸாம்பிள், மேஷ ராசிக்காரங்க அப்படின்னாவே உடம்பு சூட்டு உடம்பா இருக்கும்.
ஆமாம்.
மார்கழி மாதத்துல கூட கொப்பளம் வரும், அந்த அளவுக்கு சூட்டு உடம்பு, சரிங்களா?
ஓகே. ம்
அதே மாதிரி கடக ராசின்றது சில்லு உடம்பு, அவங்களுக்கு வந்து ஆடி மாசத்துல கூட ஜலதோஷம் பிடிக்கும், சரிங்களா?
ம்
அது வந்து இது வந்து உலகத்தில் இருக்க எல்லா கடகராசி எல்லா மேஷ ராசிக்கும், சரிங்களா?
மேஷம். ஓகே.
அந்த உடம்பு அதோட டிஎன்ஏ அப்படி தான் வேலை செய்யும்.
ம் ம் ம்
இப்போ இது வந்து ஹெல்த்துக்கு சொன்னோம். இதே மாதிரி ஹெல்த் மட்டும் இல்லை, வெல்த்து, ஹாப்பினஸ், குணாதிசயம் எல்லாமே ரிலேட் ஆகும்.
ஓகே.
ஸோ இன்றைக்கி நம்ம பேச போகிறது வந்து அந்த ராசி, அதோட உடல் அமைப்பு, மன அமைப்பு எப்படி இருக்கும், அதுக்கு எந்த மாதிரி வழிபாடுகள்லாம் பண்ணால் பணம் சம்பந்தமான அட் அட்ராக்ஷன் வரும், இல்லை அவங்களுக்கு அந்த ஆக்கர்ஷணம் வரும்ன்றதை நம்ம சொல்ல போகிறோம்.
ம் ஓகே. ம் ஓகே.
அதனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் வேலை செய்யும்.
ம் ஓகே சார், super sir.
ட்ரை பண்ணட்டும், சரிங்களா?
மீனம் ராசி இருக்கிறதுலே கடைசி ராசி.
எஸ், கடைசி ராசி.
மீனமுக்கு எப்படி அமையும் சார் பொருளாதாரம் அது எல்லாமே?
எஸ் எஸ் மீனம்ன்றது கடைசி ராசி, மோட்ச ராசின்னு சொல்லுவோம்.
ம்
இப்போ இவங்கதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ராசி நீர் ராசி, பெண் ராசி, இவங்கள்தான் என்னென்னா இவங்கள வந்து பூரட்டாதி வரும், உத்திரட்டாதி வரும், ரேவதி வரும்.
ஓகே. ம் ம்
நம்ம இது இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. குபேரர் வந்து பூரட்டாதி மீனம், சனி பகவானே உத்திரட்டாதி, சரிங்களா?
ம் ஓகே.
இதில் அதனால் இதெல்லாம் வந்து பயங்கரமான உத்திரட்டாதி தான் சனி பகவான் ஆ ஆதிக்கம், ரேவதி சனி பகவான், சரிங்களா?
ம் ம்
நல்ல பயங்கரமாக பவர் வேலை செய்யும்.
ஓகே.
ஓகேங்களா? இவங்களும் இது ப்ளஸ் குரு வீடு.
ம்
ஸோ சனி பகவான் ப்ளஸ் குரு அப்படின்னா அறிவாளி ப்ளஸ் லாயல், ரொம்ப அறிவு இருக்கும், லாயலாக நல்லதுக்கே செய்வாங்க, ரொம்ப ஜென்யூனாக இருக்கும்.
ம் ஓகே. ம்
அதாவது அதாங்க மேஷம் ஸ்டார்ட் ஆகும், ரொம்ப விறுவிறு விறுவிறுன்னு ஓடுறது இருக்கும், அப்படியே போக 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 ஸ்லோ ஆகிட்டே வருவாங்க, ஜென்யூன் ஆகிட்டே வருவாங்க.
அப்படியே குறைஞ்சிட்டு. ஓகே.
அதுதான் இந்த மீன ராசியில் வந்து மோட்சம் அடையிறதுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
ம் ம் ஓ ஓகே.
ஆரம்ப காலம் துடிப்பாக இருக்கும், அப்படியே மீன ராசி.
ம்
நம்ம உடல் அமைப்பும் பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக இருப்போம், அப்படியே வயசாகி போகிறது, அதுதான் மீன ராசி.
ஆமாம், அதே மாதிரி தான். ஓகே.
கேரக்டர்ஸ் எப்படின்னா அந்த லக்னங்கள் மாறுறதை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் கேரக்டர்ஸ் வரும்.
ம் ம் ம்
இப்போ உத்திரட்டாதிலாம் பார்த்தீங்கன்னா செல்வம் சேர்றது, உத்திரட்டாதிலாம் பார்த்தீங்கன்னா அம்மா புள்ளுன்னு சொல்லுவாங்க, அம்மா பேச்சு ரொம்ப கேட்பாங்க.
ம் ஓகே.
இவங்களுக்கு மேரேஜ் ஆகிட்ட பிறகு எங்கே பிரச்சனைலாம் வரும்னா அம்மா பொண்டாட்டி சண்டையில் இவங்க மாட்டிப்பாங்க, இந்த மாதிரி விஷயம் வரும்.
ஓ ஆ
இது செல்வத்துக்கு எப்படி கன இது பண்ணணும், கனெக்ட் பண்ணணும்னா, இந்த கல்யாணம் ஆகலைன்னா பிஸ்னஸ் பண்ணும்போது அம்மாவை பார்ட்னராக வச்சுக்கோங்க, இல்லை அம்மா பேரில் பண்ணலாம், இல்லை அம்மா அட்வைஸ் கேட்கலாம், ஒர்க் ஆகும்.
ம் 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 ஓகே.
கல்யாணத்துக்கு அப்புறம் ஒய்ஃப் பேரில் ஒய்ஃப் அட்வைஸில் பண்ணிங்கன்னா பயங்கரமாக வேலை செய்யும் இவங்களுக்கு.
ம்
இப்போ உங்களுக்கும் இப்போ வந்து ரேவதிக்கு வந்து புதன் கிரகம், ஆனால் சனி பகவானும் இதுக்கு பயங்கரமாக வேலை செய்யும்.
ம் ஓகே.
உத்திரட்டாதி சனி பகவான், பூரட்டாதி குரு பகவான்.
ம்
அந்தந்த கிரகங்களை எடுத்துட்டு உங்கள் ராசி கிரகத்தோட குருவோட சேர்த்து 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 நீங்கள் வேண்டும் போது பயங்கரமாக வேலை செய்யும்.
ஓகே. ம் ம்
இப்போ வந்து இது குரு வீடுன்னு சொல்லட்டுமா, இப்போ இவங்களுக்கும் அந்த வே மஞ்சள் மொச்ச மஞ்சள் மூக்கடலை பயங்கரமாக வேலை செய்யும்.
ம் மூக்கடலை.
இப்போ சனி பகவான் நீங்கள் உத்திரட்டாதி இருக்கீங்க, சனி பகவான் தாக்கம் இருக்குது அப்படின்னா கொஞ்சோண்டு கருப்பு எள்ளு வச்சுக்கலாம்.
ம்
இப்போ இவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த வீடியோ வர அப்போல்லாம் சனி பயிற்சி நடந்துகிட்ருக்கு, அவங்களுக்குள்ளேயும் பயங்கர மனக்குழப்பங்கள் போகும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே நிறைய இஷ்யூஸ் வரும், ஹெல்த்து லைட்டாக பாதிக்கும், இதெல்லாம் இருக்கும்.
ஓகே. ம்
இப்போ இவங்களாம் அவங்க நட்சத்திரத்தங்களை வச்சு கடவுள் வழிபடலாம். என்னென்ன வழிபடலாம்? டிஃபால்ட்டாக சிவன் கோயிலாக இருந்தால் குரு தட்சிணாமூர்த்தி, வியாழக்கிழமை குரு ஹோரையில் வழிபடலாம்.
ம்
பெருமாள் வழிபடுறவங்களா இருந்தால் லக்ஷ்மி நரசிம்மர், அதுவும் வியாழக்கிழமை குரு ஹோரையில் வழி வழிபடலாம்.
ஓகே. ம்
இவங்களும் இது நீர் ராசின்றதுனால இவங்க நிறைய நீர் அன்னதானமாக கொடுக்குறது ரொம்ப நல்லது.
ஓகே.
இப்போ நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலில் இருந்தால் பானகம் கொடுப்பாங்க, அது நல்லது.
ம் ம்
நம்ம சிவன் கோவிலாக இருந்தால் மோர், நீங்கள் அந்த மாதிரி எது கொடுக்கணும் அதுவும் நல்லது.
ஓகே.
ஸோ இந்த அவங்களுடைய அந்த பஞ்சபூதத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டா நல்லது. இவங்களுக்கும் குரு வீடுன்றதுனா தங்கம் இவங்களுக்கும் ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும்.
ம்
அது இப்போ அவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் டைமில் நல்லா இருக்குது. கேட்டால் பணம் இல்லைன்னுவாங்க கமெண்ட்டில், ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான டைம் இருக்குது.
ஆ ஆ
இருக்கிற காசை வச்சு வாங்கினாங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் க்ரோ ஆகும்.
ஓகே.
அவங்களுக்கான வாய்ப்புகள் இப்போ நல்லா இருக்குது.
ம் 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 ம்.
இது இது இவங்க பண்ணலாம். இதுவே நம்ம வந்து இந்த முன் முண்டேன் அஸ்ட்ராலஜின்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அதாவது இந்த மொத்த உலகத்தையுமே நம்ம ராசி வாரியாக பிரிச்சிருக்கோம். நம்ம ராசியாக எதை சொல்கிறோம், காஸ்மிக்கே மொத்தமாக பிரித்து தான் போட்டிருக்கோம்.
காசு ஆமா. ம்.
நம்ம உலகத்தை ராசி மாதிரி பிரிச்சிருப்போம், இந்தியாவை ராசியாக பிரிச்சிருப்போம், தமிழ்நாட்டை ராசியாக பிரிச்சிருப்போம், தமிழ்நாட்டில் ஒவ்வொரு சிட்டியை ராசியாக பிரிச்சிருப்போம்.
ம். ஓகே. ஓ!
இப்போ இவங்கெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மீனம், தமிழ்நாட்டில் மீனம் எதில் வரும்னா மதுரையில் வரும்.
ம்.
இந்தியாவில் எங்கே வரும்னா டெல்லியில் வரும்.
ம்.
சனி பை சனி பகவான் மீனத்துள்ள போகும்போது நம்ம திருக்கணிதமாக வாக்கியமானா நிறைய சண்டை போட்டு போகிறோம்.
ஆமா.
சண்டை இல்லை, ஒரு மிஸ் அண்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிட்டுருக்கு. திருக்கணிதம் பிரகாரமே சனி பகவான் மீன ராசி உள்ளே வரும்போது பாருங்கள், மதுரையில் என்னென்ன இஷ்யூ ஆச்சுன்னு, டெல்லியில் என்னென்ன இஷ்யூ ஆச்சுன்னு பாருங்கள்.
ஓகே. ம்.
நிறைய பேர் நம்ம ஜோதிடம் சும்மான்னு தான் சொல்கிறோம்ல, அந்த சனி பயிற்சி நடக்கும்போது அந்த முண்டேன் அஸ்ட்ராலஜி வச்சு, நான் இந்த அஸ்ட்ராலஜி பற்றி நிறைய முண்டேன் அஸ்ட்ராலஜி பற்றி வீடியோஸ் கொடுத்துருக்கேன்.
ஆமா. ஓகே. ம். ஓகே.
அதில் பாருங்கள், சனி பயிற்சி உள்ளே வரும்போது நாங்கள் சொன்னோம் டெல்லியில் நடக்கும் பாருன்ட்டு.
ம். ம். ம்.
டெல்லியிலே நடந்துச்சு. டெல்லி கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுகிறோம், மதுரை பேச முடியல, லோக்க மதுரையிலே நடக்கும்.
மதுரையில. <laughs> ஓகே.
அந்தந்த கிரகங்கள் அந்தந்த வீட்டுக்கு போகும்போது பிரச்சனையாகும்.
ஓ!
இது வந்து அஸ்ட்ராலஜி, இது உலகவியல்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
இது நமக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் தெய்வங்கள் கோவில்கள் சொல்லும் போது நீங்கள் இப்போ மீன ராசியோ மீன லக்னமாக இருந்தால் மீனத்துக்கே உரிய கடவுள் மதுரை, மதுரை மீனாட்சி.
ம். ம்.
அதனால தான் மதுரையில் கடல் இல்லை, ஆனால் மீனாட்சி அங்கே தான் இருக்கா.
ஆமா. ஆ.
யோசிக்கணும்ல, கடல் இருக்கிறத திருச்செந்தூரில் வச்சுருக்கலாம், கன்னியாகுமரியில் வச்சுருக்கலாம், ஏன் மீனாட்சி மதுரையில் இருக்கா கடல் இல்லாத இடத்துல?
ம். ம். ஓகே. இந்த மதுரையோட சேர்ந்து இருக்கிறது.
அதுதான் மீனம், அதுதான் மீனத்துக்கான வீடு.
ஓகே. ஆ, ஆ.
ஸோ மீன ராசியோ லக்னமோ இருக்கிறவங்க மதுரையில் போய் அம்மாவை கும்பிட்டுட்டு வரலாம்.
ம். ஓகே.
இப்போ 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 அவங்களுக்குள்ள இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏதாவது இஷ்யூ வருதுன்னா மீனாட்சி சொக்கநாதரோடு சேர்த்து வழிபடணும்.
ம்.
மீனாட்சி சொக்கநாதரோடு சேர்த்து வழிபடணும்.
ஓகே.
பெண்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டிப்ஸ் சொல்லணும்னா, இன்கேஸ் ஹஸ்பண்ட் டாமினேட்டாக இருந்தார், இவங்களால இது பண்ண முடியலன்னா மீனாட்சியை பயங்கரமாக வழிபட்டால் அந்த ஆட்சி வரும்.
ம். ஓகே. ஆ, ஆ,
ஜென்ஸ் யாரும் கோச்சக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்னா வீட்டில் மீனாட்சி சுந்தரேச ஃபோட்டோ சேர்த்து வச்சு கும்பிட்டிங்கன்னா பயங்கரமாக வேலை செய்யும்.
ஆ. <laughs> ஓகே.
இந்த மாதிரி இந்த மாதிரி கோவில்களையும் அஸ்ட்ராலஜி வச்சு நீங்கள் பார்க்கும் போது வேலை செய்யும், இது வேலை செய்யும்.
Super sir. ம். கண்டிப்பா சார்.
S
okay, okay sir. இப்போ பேசும்போது எனக்கு வந்த ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நிறைய விஷயங்கள் இப்போ அன்னதானம் செய்யறதா இருக்கட்டும், இல்ல வழிபாடு செய்யறதா இருக்கட்டும், அது எல்லாமே நம்ம சொல்றோம்.
S
அதுக்கான நாட்கள் அது வந்து தொடர்ந்து வழிபாடு செய்யணுமா? இப்போ ஒரு பிசினஸ் நான் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போறேன்னா, அது குறிப்பிட்ட ஒரு ஏழு வாரம் இல்ல ஐந்து வாரங்கள் அப்படி இருக்குதா?
S
இல்ல தொடர்ந்து அதை செய்யறதா?
C C நம்ம எவ்வளோ நாளைக்கு சாப்பிட்ணும்?
டெய்லி சாப்பிட்டுதான் சார் ஆகணும்.
உயிரோடு இருக்கிற வரைக்கும் சாப்பிட்ணும். அந்த மாதிரி உயிரோடு இருக்கிற வரைக்கும் வழிபாடு பண்ணணும்.
ஓகே.
ஆனால் எப்படி வேலை செய்யும் அப்படின்றத வந்து லாஜிக் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சு.
ம்.
இப்போ எதுக்கு ஒரு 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 வாரத்தில் எதுக்கு எத்தனை நாள், ஏன் ஏழு நாள்?
ஏழு நாட்கள்.
எட்டு வைக்கலாம்ல, ஒன்பது வைக்கலாம், ஏன் ஏழு?
ஆ.
ஏன்னா கிரகங்கள் ஏழு.
ஓகே.
ஒன்பது கிரகங்கள், ராகுக்கு இது சாயா கிரகங்கள், ஏழு தான் ஃபிசிக்கல் கிரகம்.
ஆமா. ம், ம்.
அதனால தான் ஏழு நாள்.
ஓகே.
அதனால தான் திங்கள் செவ்வாய்னு ஒரு ஒரு பிளானட் வச்சுருக்கோம்.
ம். செவ்வாய் ப ஆமா.
அப்போது மினிமம் ஒரு ஏழு நாளாவது விரதம் இருங்க.
ம், ம், ம்.
அப்போ எல்லா பிளானட்டையும் நீங்கள் கவர் பண்ணிடுறீங்க.
ஓகே.
எல்லா பிளானட்டோடைய ஆசீர்வாதம் கிடைக்குதுன்னு பக்தி யோகத்தில் சொல்லலாம்.
ம்.
ஞான மார்க்கத்தில் அதோட ரேஸ் உடம்புல இறங்கும்.
ஓகே.
ஸோ ஏழு நாள் விரதம்ன்றது நல்லது. இல்லை மூணு நாள் விரதம், உங்கள் வயது, உடல் அமைப்பு, உங்கள் ஆரோக்கியமை பொறுத்து அந்த இது பண்ணலாம்.
ம், ம். ம். கண்டிப்பா.
பட் பேசிக்காக ஏழு நாள் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவேன்.
ம். ம், ம், ம்.
இது ஒன்று.
ஓகே.
இன்னொன்று forty eight days.
ம்.
Forty eight டேஸ்ன்றது ஒரு மண்டலம்.
ஆமா.
நம்ம அந்த ஒரு மண்டலம் அப்படின்றது ஏதோ கணக்கு இல்லை, ஒரு மண்டலம் தான் உடம்பு.
ம்.
இப்போ ஆண் உடம்பாக இருந்தாலும் சரி, பெண் உடம்பாக இருந்தாலும் சரி, அதை புதுப்பிக்கிற time forty eight days.
Okay.
அப்போது நீங்கள் அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ், அதுவும் முக்கியமாக குழந்தை பாக்கியத்துக்கு யாராவது கேட்குறீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் டேஸ் தான். நீங்கள் டவுட் என்னன்னு தெரியலன்னா என் பேரை போட்டு சும்மா என் இன்டர்வியூஸ் பாருங்கள்.
ம், ம்.
ஒரு இது மெடிக்கலாகவே சொல்கிறேன், ஒரு ஒரு ஜென்ஸோடைய ஒரு ஸ்பெர்ம் ஃபுல் ஸ்பெர்ம் வளர்கிறதுக்கு ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஆகும்.
ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஆகும்.
அப்போது அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீ கரெக்டாக விரதம் இருந்தீங்கன்னா கரெக்டாக உனக்கு நீ கேட்குறது நடக்கும்.
ஓகே.
அதுக்காக தான் ஒரு பெண்ணோட உடம்பு அந்த சைக்கிள், மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிள் அதை டிபெண்ட் பண்ணி தான்.
ம், ம். ஃபார்ட்டி எயிட்.
ஸோ இதை வந்து இந்த லாஜிக்கு புரிஞ்சு, எனக்கு முருகர் கோயிலுக்கு பதினோரு நாள் சொன்னாங்க, பெருமாள் கோயிலுக்கு பத்து நாள் சொன்னாங்கன்னு இல்லாமல் ஏழு நாள் ஏழு கிரகத்தை நான் கவர் பண்ணுறேன்.
ம். ம்.
நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் என் உடம்பு வந்து ஃபுல்லாக புதுப்பிக்குது. இந்த லாஜிக் பிரகாரம் நீங்கள் வேண்டிங்கன்னா வேறு கேள்வி வராது.
ஓகே.
இது பண்ணும்போது வேலை செய்யும். அது ஒரு நாள் ஒரு வேளை விரதம் போயிட்டு எனக்கு நடக்கணும்னா கஷ்டம், தெரியல.
Super sir. Oh. Okay, okay sir. Okay sir.
Yes
Sir நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேசுறோம். எல்லா ராசிக்கும் ஒரு ஒரு பொருளாதாரம் சார்ந்து எப்படி அமையும் அப்படின்றது.
yes yes
மிக்க நன்றி சார்.
தேங்க்யூம்மா.